வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் சிக்மா ஆண் பற்றி அறிவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எப்போவுமே வரும். சிக்மா ஆண்கள் எப்போதும் சந்தோஷமாக இருப்பார்கள். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அடுத்து என்ன என்று போவார்கள். அதுதான் சிக்மா மேல்ஸ். ஸோ இந்த அனிமேஷன் நானே பண்ணேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, தனது வாழ்க்கை வளர்ச்சியை மட்டுமே பார்ப்பார்கள். பெண்களுக்கு முக்கியத்துவம் தர மாட்டார்கள். மனதளவில் பலசாலியாக இருப்பார்கள். உணர்ச்சி பூர்வமாக வலிமையாக இருப்பார்கள். தனது உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பார்கள். மனதளவில், உணர்ச்சியளவில், உடலளவில் பலமாக தன்னை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஆல்பா ஆண்களை விட சிக்மா ஆண்கள் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்தவர்கள். சிக்மா ஆண்கள் இந்த உலகில் வெறும் ஆறு சதவீதம் மட்டுமே இருக்கிறார்கள். சிக்மா ஆண்கள் பெண்களை பின்தொடர மாட்டார்கள். மாறாக பெண்கள்தான் இவர்களை பின்தொடர வேண்டும். சிக்மா ஆண்கள் ஒரு தலைவன். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.